வணக்கம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்யாண களை கட்டுது வீடு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? நிர்விக்னலக்ஷ்மி இல்லம், பிள்ளையார் வீடு, கொலு வீடு. இன்னைக்கு அமாவாசை. இன்னைக்கு நான் வந்து ஆஷாட நவராத்திரிக்கான அனுமதியை இந்த வீடு பிள்ளையார் வீடுங்கிறதுனால பிள்ளையார்கிட்ட வாங்கிக்கணும், என்னுடைய குலதெய்வத்தை வணங்கணும், அதுக்கப்புறம் என்னுடைய இஷ்ட தெய்வம் மீனாட்சியை வணங்கணும், எல்லாம் நல்லபடியாக போகணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனையெல்லாம் மனசார பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தொடங்கணும். Koyambedu எனக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால, Koyambedu ங்கிறது பெரிய மார்க்கெட், சென்னையில் பூ மார்க்கெட். அங்கே போய் நான் வார வாரம் வாங்கிட்டு வந்து வீட்டில் கட்ட வேண்டிய பூவெல்லாம் நானே கட்டி மாலை போட்டால் அம்பாளுக்கு தெய்வ விக்கிரகங்களுக்கு போடும்போது ஒரு சந்தோஷம் வருது. அப்படி தான் நான் இப்போ ரீசன்ட் டேஸில் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி அமாவாசையிலேருந்தே நான் என்னுடைய பிள்ளையாருடைய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இந்த மூணுத்தையும் இன்னைக்கு பண்ணலான் இருக்கேன். இன்னைக்கு பூஜை பண்ணுறதுக்கான பூ வாங்கணும். ப்ளஸ் ஒரு மூணு நாலு நாளைக்கு வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டா நம்ம வந்து அதுக்கப்புறம் திரும்ப டாப்அப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு த்ரீ ஃபோர் டேஸுக்கு பயன்படுற மாதிரியான அர்ச்சனை பூக்களும் மாலை கட்டுறதுக்கு தேவையான பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதே, கோடிக்கணக்காக வைரத்துலேயும் வைடூரியத்துலேயும் நகை கடையில் போய் ஏதாவது நகை வாங்கிட்டு வந்தால் எனக்கு சந்தோஷம் இருக்குமான்னு தெரியல. உண்மையிலே அந்த அளவுக்கு சந்தோஷம். முப்பத்தி ரெண்டு பல்லையும் காட்ட மாட்டேன். ஆனால் இந்த பூக்களை வாங்கி அம்பாளுக்கு சாத்துறதுக்காக வாங்கிட்டு வரும்போது ஏதோ பெரிய சாதனை பண்ணிட்ட மாதிரி ஒரு சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். முதல்ல கல்யாணம் அப்படின்னாலே நமக்கு உடனே மாவிலை தோரணம் இதெல்லாம் வாங்கி நம்ம வீட்டு வாசல்ல மங்களத்தோடைய அடையாளமாக இதெல்லாம் கட்டினா தானே நமக்கு ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி மாவிலை கொத்தும் தோரணங்களும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு பிள்ளையாருக்கு சாத்துறதுக்கும் பெருமாள் தாயார் எங்களுடைய குலதெய்வம். ஸோ பிள்ளையார் பெருமாள் தாயாருக்கு இந்த வெள்ளையும் சிவப்பும் சேர்ந்த மாதிரி சாமந்தியும் ரோஸும் இருந்த மாதிரி டூவல் கலரில் மாலை வாங்கியிருக்கேன். இது பெருமாளுக்கும் தாயாருக்கும். அப்புறம் பிள்ளையாருக்கு எல்லோ கலரில் ரெட்டு இந்த மாதிரி ஒரு மாலை வாங்கியிருக்கேன். ஏன்னா ஆக்சுவலி நான் கட்டி போட தான் விரும்புவேன். ஆனால் என்னன்னா இன்னைக்கு நேரம் வந்து இல்லை, நிறைய வேலைகள் இருக்கிறதுனால நான் வந்து மாலை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி மாலை வாங்கிட்டு வந்திருக்கேன். இது மீனாட்சிக்கு, அதனால் இந்த நாலு மாலையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் பிள்ளையார் பூஜைக்காக அருகம்புல், நிறைய அருகம்புல்லுலேயே அவரை உட்கார வைக்கணும் அப்படின்லாம் ஆசை எனக்கு. அதனால் அருகம்புல் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் வரிசையாக நான் எல்லாத்தையுமே காட்டுறேன். இப்போ வந்து நம்ம தலைக்கு வச்சுக்கிற பூன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மல்லிகைப்பூ நேத்தி வாங்கிட்டது இருக்குது. அதை தவிர ஜாதி கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வந்து ரெண்டு நாள் தாங்குமான்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு சூப்பரான ஜாதி பூக்கள் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அரும்பாக இருக்குது ஜாதி, அழகாக அந்த பர்பிளிஷாக ஒரு கலரில் சூப்பராக இருக்கிற ஜாதி பூ. இது வந்து தலைக்கு வச்சுக்கிறதுக்காக, ப்ளஸ் மீனாட்சிக்கும் டெய்லி உண்டு. அதுக்கப்புறம் செண்பக மலர்கள் ரொம்ப இன்னைக்கு யூஸ்வலி வந்து ஒரு பூவே அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படின்னு விற்கும். நான் எப்போ பாரு நினச்சிப்பேன், மும்பையில் வந்து பூக்கள் வந்து ரொம்ப செண்பக பூவெல்லாம் கிலோ கணக்கில் விற்கிறாங்களே, நம்ம Koyambedu ல ஏன் அந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப காஸ்ட்லியாக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கிலோ வாங்கினேன் இந்த செண்பக மலர்கள். இது பார்த்தா நல்ல முக்கா அந்த மொட்டு மாதிரியே ரொம்ப அழகாக இருக்கிற செண்பக மலர்கள் வாங்கினேன். ஒரு கிலோவே நூற்றி ஐம்பது ரூபாயோ என்னமோ சொன்னாங்க. பட் ஓகே மாதிரி தெரு தெரிஞ்சுது. அஞ்சு ஆறு பூவே நூறுரூவாய்க்கு எப்படி நூறு பத்து பூவே நூறுரூவாய்க்கு வாங்குறது அப்படிங்கிற காலம் போய் இப்போ ஒரு கிலோவாக வாங்கிட்டு வந்தேன். எனக்கு அது சந்தோஷமாக இருந்தது. நல்லா அழகாக வரிசையாக நம்ம நூல் ஊசி நூலால் கோத்து அழகாக நம்ம மாலை போடலாம் வராகிக்கு. அடுத்தது இந்த சாமந்தி மலர்கள் பார்த்தீங்கன்னா இது பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக நெருக்கமாக எத்தனை நாளானாலும் வாடவே வாடாது, உதிர்ந்து கொட்டாது. இந்த மாதிரியான கொஞ்சம் ஹைப்ரிடு ஹைப்ரிட் டைப்பு தான் இந்த பூ. பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அழகாக உதிர்ந்து கொட்டாமல் ரொம்ப அழகாக இருக்கும். ஒன்று வச்சாலுமே ஒரு ஒரு விளக்குக்கும் பக்கத்தில் ஒன்று வச்சாலே ரொம்ப பாந்தமாக அழகாக தெரியுங்கிறதுனால இந்த சாமந்தி மலர்கள் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ரீசண்டாக I am addicted to this colour அப்படிங்கிற மாதிரி இந்த பூ பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிளிஷாக இருக்குது. இது நான் டெய்லியே நித்தியப்படி பூஜைக்கே நான் வாங்கி நிறைய பூக்கள் போட்டு பண்ணும்போது இந்த பர்பிள் Flower வந்து ரொம்ப காட்டு பூக்கள் மாதிரி இருந்தாலுமே ரொம்ப அழகாக இருக்குது. வைக்கும்போது ஏதோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பூக்களை நாம் வந்து வச்ச மாதிரி ஒரு ஃபீல் வருது. அதனால் இந்த பர்பிளிஷான இந்த பூ வந்து சாமந்தி மாதிரி தான், சாமந்திலேயே ஒரு வெரைட்டி மாதிரி ரொம்ப அழகாக இதெல்லாம் வாடாது, ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு தாங்குங்கிறதுக்காக அதை வாங்கியிருக்கேன். அடுத்தது கலர் கலராக வேணும்னு நமக்கு ஆசை இருக்கும் இல்லையா, அதனால மஞ்சள் நிறத்தில் ரோசஸ். இது பார்த்தீங்கன்னா இவ்வளவு ரோசஸ், பட்டன் ரோசஸ் மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். அழகாக மஞ்சள் நிறத்தில் ஒரு நாள் பூஜைக்கு அர்ச்சனைக்கு நூற்றி எட்டு வராகிக்கு அஷ்டோத்திரம் சொல்லி நம்ம பூஜை பண்ணும்போது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது இது ஒரு பேக் வந்து காலி பண்ணியாச்சு. அப்புறம் வந்து பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை கிலோ அளவுக்கு சூப்பராக அந்த சக்கரவள்ளி கிழங்கை வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா இன்னைக்கு காலங்காத்தால ரொம்ப பிரியமான குழந்தைன்னு நிறைய குழந்தைங்க வந்து எனக்கு மெசேஜ் போட்டு வராகி நவராத்திரிக்கு வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அந்த குழந்தைங்கன்றது ஒரு ஏழு வயசு எட்டு வயசுலேருந்து ஆரம்பித்து முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட போகும். என்னோட சின்னவங்க எல்லாம் எனக்கு குழந்தைங்க. நான் ஒரு அம் தாய் கிழவி மாதிரி நான் நினச்சிப்பேன். அப்படி தான் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பையன் சஞ்சய்ன்னு சொல்லிட்டு எனக்கு மீனாட்சியெல்லாம் வரைஞ்சி கொடுத்துருக்கான் நவராத்திரி டைமில். ரொம்ப பெரிய முருக பக்தன். அவன் வந்து எனக்கு மெசேஜ் போட்டு, நீங்கள் வந்து வராகிக்கு என்ன பிரசாதம் நீங்கள் பண்ணுறீங்களோ பண்ணலையோ டெய்லி சக்கரவ சக்கரவள்ளி கிழங்கு வச்சிடணும் அத்தை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக கேட்டான். டாக்டர் சஞ்சய், அதை சொல்லணும். அவன் டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கான். அவனுக்கு வந்து டாக்டர் சஞ்சய்ன்னு நான் சொன்னால் அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் வரும். ஒரு முருக பக்தன் அவங்க அம்மாவுக்கு இப்படி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதை உடனே கேட்டுடணும் இல்லையா? அதனால ஒரு ரெண்டரை கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கு நடுவில் நம்ம டாப்அப் பண்ணிக்கலாம், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் இன்னொரு ஷாப்பிங் இருக்கு இல்லையா, அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எனக்கு என்னமோ நாவப்பழமும் ஒரு நாள் வந்து அம்பாளுக்கு வைக்கணும், நமக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம கண்ணில் பட்டு எதெல்லாம் வித்தியாசமாக இருக்கோ அது எல்லாமே நம்ம அம்பாளுக்கு வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. டெய்லி நைவேத்தியங்கள் என்ன பண்ணாலுமே இந்த நா நவாப்பழம்னு சொல்லுவீங்க, நாங்கள் நாவப்பழம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நாவப்பழங்கள் நாவல் மரங்கள் நிறைஞ்சிருந்ததுனால நாகப்பட்டினம்னு ஒரு பேர் வந்தது அப்படின்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. இன்னொன்று புத்த விகாரெலாம் இருந்தது அப்படின்லாம் நிறைய தகவல் சொல்லுவாங்க எங்கள் ஊரை பற்றி சொல்லும்போது. அதனால் இப்போ இந்த நாவப்பழம் வந்து நைவேத்தியத்துக்காக வாங்கினேன். அதை தவிர ஆப்பிள், மாதுளம்பழம் இதெல்லாம் வாங்கியிருக்கேன். அடுத்தது மலவாழைப்பழம், ஏலக்கி, இந்த ரெண்டும் இப்படி வாங்கிட்டு வந்திருக்கேன். அது ரெண்டும் சீப்பு சீப்பாக வச்சாதான் எனக்கு பிடிக்கும். இந்த ஒன்று ரெண்டு அப்படின்லாம் வச்சா ஏதோ குறையா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நிறைவா அப்படியே தட்டு நிறைய அள்ளி வச்சாதான் எனக்கு அது பிடிக்கும். அதனால அது வாங்கியிருக்கேன். இந்த வெள்ளை தாமரை அது பாருங்க நிறையவே கிடச்சிது. என்னமோ தாமரை வந்து அவ்வளவு கொட்டி கிடக்கு Koyambedu ல. பார்த்தீங்கன்னா தாமரை மலர்கள் ரொம்பவே நிறைய இருக்கு. நான் வந்து ஒரு பத்து எட்டு பூ வாங்கினேன் ஆக்சுவலி. இன்னைக்கு கொஞ்சம் பெருமாளுக்கு, தாயாருக்கு, மீனாட்சிக்கு, பிள்ளையாருக்குன்னு எல்லாருக்குமே தாமரை வைக்கலாம் இல்லையா, அதனால எட்டு பூ வந்து மட்டும் வாங்கியிருக்கேன். அடுத்தது இந்த கலர் கலரான உள்ளன் நூல் கண்டு வந்து சம்பங்கி மலர்களை வந்து கட்டுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த சம்பங்கியில் நடுவில் அந்த லைன் வந்து பிங்க்ல வருது, white with pink, white with orange அப்படின்னு சம்பங்கி பூவில் இந்த மாதிரி எல்லோ, அடுத்தது வந்து டா அந்த மிட்டாய் ரோஸுன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த கலரு, அப்புறம் வந்து மாம்பழ எல்லோ ஒன்று, லைட் எல்லோ ஒன்று, ரெட் ஒன்று, இந்த மாதிரி கொஞ்சம் உள்ளன் நூல் வாங்கியிருக்கேன். உள்ளன் நூல் தான் வந்து நமக்கு சம்பங்கி கட்டும்போது அருந்து போகாது. ஸோ அதனால நம்ம இந்த மாதிரி உள்ளன் நூல் கண்டு, அப்புறம் நிறைய பூ கட்டிக்கிட்டே ஆல்ரெடி வீட்டில் இருந்ததெல்லாம் காலியாயிருச்சு. ஸோ பெரிய பேக்கெட்டாக ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டேன் இந்த வாரம் ஃபுல்லாக கட்டுறதுக்கு. அதுக்கப்புறமும் மிச்சம் இருக்கும், இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதெல்லாம் வந்து ஸ்டாக் பண்ணி கையில் எப்போதும் இருக்கணுன்றதுக்காக வாங்கி வச்சுக்கிறது. அரளி இதில் ஏன் ஒரு ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்காங்கன்னா அப்போ தான் அந்த புழுங்காமல் அந்த பூ வந்து வாடாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இது ஹைப்ரிட் தான். ஏன்னா நான் வந்து இந்த ஹைப்ரிட் ஏன் வந்து சூஸ் பண்ணுறேன்னா, நமக்கு வந்து காலங்காத்தால விடிய காலம்புற நான் வந்து பூஜை பண்ண போகிறேன். அது வந்து நாலரை ஆறு முகூர்த்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணும்போது நமக்கு அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒம்போதரை பத்து கூட ஆகலாம், இல்லை முன்னாடியே எடுக்கிறேனான்னு எனக்கு எப்படி பண்ண போகிறேன்னு தெரியல. அதனால எனக்கு கேமராமேன் வந்து அதுக்கப்புறம் தான் நான் கண்டென்ட் பேசி எடுக்கணும். இவ்வளோ ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அதனால் ஹைப்ரிட்னா கொஞ்சம் வாடாமல் இருக்கும். கழுத்தில் வந்து போட்ட மாலை வந்து வாடாமல் கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒரு லுக்காக இருக்கும். அதே மாதிரி தான் சம்பங்கி சேர் கணக்கில் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இந்த சேர் இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இதில் அந்த கார்னரில் ஒரு பிங்க் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அது லைட்டாக வாட ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான மலராக வாங்கிட்டு வந்திருக்கேன். இது சம்பங்கி. அடுத்தது நந்தியாவட்டை ஒரு பெரிய பண்டில் ஒன்று வாங்கிட்டேன். இந்த நந்தியாவட்டையை நல்லா அழகாக ஊசி நூலில் கோத்து போட்டோம்னா உருண்டையாக அப்படியே ரொம்ப அழகாக ரவுண்டாக அந்த மாலை நமக்கு கிடைக்கும். அதுக்காக இது வாங்கினது. இது இப்படி கொத்தா வச்சுருந்தாங்க. எனக்கு என்ன ஒரு ஆ ஆசையும் சந்தோஷமும் அப்படின்னா, லலிதாம்பிகையோடைய கையில் வச்சிருக்கிற பஞ்சபானத்திலிருந்து தான் வராகி அம்மனுடைய ஜனனம். அதனால அந்த பஞ்சபானங்கள் அப்படிங்கிறது மலர் அம்புகள், அஞ்சு விதமான மலர் அம்புகள். லலிதா சஹஸ்ரநாமாவளியில விளக்கம் நான் வந்து Aanmeegaalai சேனல்ல கொடுத்துருப்பேன் அதை பத்தி. ஸோ ஐந்து விதமான பூக்கள் எதை எதெல்லாம் சேர்த்து அப்படியே கொத்த அம்பாள் கையில வச்சிட்டு இருக்கா அப்படின்றத விளக்கம் கொடுத்துருப்பேன். அந்த அஞ்சு மலர்கள்ல இருந்து வந்தவ தான் வராகி. அப்ப அதை நினை கரெக்டா அஞ்சு வச்சு கட்டியிருந்தாங்க. இப்படியே ஒரு பஞ்சா கிடைச்சிது. அஞ்சு தாமரையை பார்த்தோன்னே எனக்கு உடனே ஆசை, இது வராகிக்கு நம்ம வந்து கையில் அப்படி சூட்டி பார்க்கணும், இல்லைன்னா லலிதாம்பிகை கையில் வைக்கணும். எந்த அம்பாளுக்கு போக போதோ தெரியல, ஆனால் எனக்கு இது ஒரு ஆசையில் இந்த மாதிரி வாங்கினேன். அடுத்தது இப்போ வீட்டில் வந்து கொஞ்சம் வெத்தலை வீட்லேயே கொஞ்சம் செடி வச்சிருக்கிறது. எப்படியும் ஒரு இருபது இருபத்தஞ்சி வெத்தலை வீட்லேயே கிடைக்கிது. இருந்தாலும் நான் இப்போ அறிவிப்பை ஓப்பனாக கொடுத்ததுனால நிறைய பேர் வரேன்னு சொல்லிட்டு எனக்கு அஃபிஷியல் நம்பருக்கு மெசேஜும் பண்ணி அட்ரஸும் கேட்டிருக்காங்க. யார் யாரெல்லாம் வருவாங்கன்னு தெரியல, நம்ம வீட்லேயும் பறிச்சுக்கலாம், இருக்கட்டும் ஒரு சேஃப்டிக்குன்ட்டு வெத்தலை வாங்கியிருக்கேன். வீட்டில் பாக்கு, மங்கள பொருட்கள்னு சொல்லக்கூடிய அந்த நம்ம இது வச்சு, அதாவது வர்றவங்களுக்கு வெத்தலை பாக்கு தாம்பூலம் அது போதுமான அளவுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் கிலோ கணக்கில் வாங்கி வச்சுருக்கேன். அதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தே நம்ம எடுத்து கொடுத்துட முடியும். வெத்தலை பாக்கு பூவெல்லாம் எப்போதும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுன்னு. குலதெய்வம் எங்களுடைய திருப்பதி பாலாஜி, அவருக்காக இந்த துளசி நிறைய கட்டி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா கிடைக்கல. சரி அவர் பாதத்தில் சேர்த்துருவோம், மாலை தான் போடுறோமே, அதனால அவர் அவருக்கு அர்ச்சனை வந்து இதை போட்டு பண்ணிடலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். பேருக்கு ஒரு அஞ்சு தேங்காய் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாருக்கும் தேங்காய் வெத்தலை பாக்கு கொடுக்கணும் வர்றவங்களுக்கு, அதுக்காக வாங்கியிருக்கேனே தவிர அது எனக்கு தெரியல எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு. இப்போதைக்கு இருக்கட்டும், பக்கத்துலலாம் கடைகள் நிறைய இருக்கு. அதனால எப்போ வந்து நம்மளுக்கு ஸ்டாக் தீர்ந்தாலும் உடனே வாங்கிடலாம், ஒன்றும் அதில் பிரச்சனை இல்லை. சரின்ட்டு இப்போ வாங்கியிருக்கேன். இப்போ இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் நான் வந்து உங்களுக்கு காட்ட விரும்புறது, தாழம்பூ கிடைச்சிது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா எல்லா நேரங்கள்லையும் கிடைக்காது தாழம்பூ. இது பார்த்து ஹேண்டில் பண்ணணும், குத்தும். இந்த உள்ளே இருக்கிற மலர் வந்து தாழம்பூ வந்து ரொம்ப சூப்பராக ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். ஒன்று மீனாட்சிக்கும் இன்னொன்று வராகிக்கும். அதனால் ரெண்டு தாழம்பூ வந்து பார்த்து வச்சுக்கிட்டு நாளைக்கு பூஜைக்கு ஒன்றும், இன்னைக்கு மீனாட்சிக்கு வைக்கிறதுக்கு ஒன்றும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தாழம்பூ கிடச்சிது. அதாவது அங்கே நிறைய இருந்தது, நான் ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் நிறையா. ஒரு நாள் எலுமிச்சம்பழம் மாலை கோத்து போடணும் வராகிக்கு அப்படின்னு ஒரு ஆசை. மஞ்சள், விரலி மஞ்சள் மாலை, வீட்டில் விரலி மஞ்சள் நிறைய இருக்குது, அதை வச்சு மாலை கட்டி ஒரு நாள் போட போகிறேன். எலுமிச்சம்பழ மாலையும் போடணும்னு சொல்லிட்டு இதுவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் அன்னைக்கு ஒரு நாள் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் வந்து இட்லி பூ இட்லி பூன்னு சொல்லி எங்கள் ஊர்லெல்லாம் இட்லி பூ இட்லி பூன்னு சொல்லி நான் அதையே சொல்லியிருந்தேன். அம்மா அது இட்லி பூ இல்லைம்மா, விருட்சி பூ அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பூவை நான் இட்லி பூன்னு சொல்லிட்டு இருப்பேன். இப்போ வந்து விருட்சி மலர்கள், விருட்சி பூ அப்படின்னு சொல்றது. இந்த பூவெல்லாம் வந்து அம்பாளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப உகந்தது, பெருமாளுக்குமே ரொம்ப பிடிச்ச பூ தான் இதெல்லாம். இந்த விருட்சி மலர்லாம் வச்சு ஒரு நாள் வராகிக்கு அர்ச்சனை பண்ணணுங்கிறதுக்காக இந்த விருட்சி பூவையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுதான் வந்து ஒரே ஸ்ட்ரெச்சில் போயிருக்கோம் இந்த வீடியோ, எங்கேயுமே கட்டு இல்லாமல் அழகாக நான் அப்படியே எல்லாத்தையும் எடுத்து உங்கள்கிட்ட காட்டிட்டேன். உண்மையிலேயே வந்து இந்த பூக்கள் வாங்குறதும் பழங்கள் வாங்குறதும் நைவேத்தியத்துக்கு தயாராகிறதும் அம்பால அலங்காரம் பண்ணி நகைகள் எல்லாம் போட்டு பார்க்குறதும் ரொம்ப ஆனந்தமான ஒரு விஷயமா இருக்கும். மனசு அப்படியே பூரிப்பா இருக்கு. காலையிலேருந்து நில கொல்லலை, Koyambedu ஐ விட்டு வெளியில வந்தோடனே ஏதோ இப்பவே வந்து அம்பாளுக்கு எல்லா பூவையும் மாலை கட்டி போட்டு அலங்காரம் பண்ணிட்ட ஒரு சந்தோஷம் கிடைக்குது.
நான் ஏற்கனவே உங்களுக்கு அறிவிப்பில் சொன்ன மாதிரி தான் நாளையிலிருந்து நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் கோலாகலமாக வராகி நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி துவங்க இருக்குது. நாளைக்கு காலையில் நான் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாடு பண்ணிடுவேன். உங்களுக்கு பார்க்கணும், கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க மாலை வேளையில் நீங்கள் வீட்டுக்கு வந்து அம்பால தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். முன்கூட்டியே எனக்கு வந்து ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. என்னுடைய official number nine one five zero one double five double one four இந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நான் அமாவாசை பூஜையோட இதை காணொலியை நான் வந்து Aanmeegaalai யூடியூப் சேனலில் பதிவிட போகிறேன். தொடர்ந்து ஆஷாட நவராத்திரியினுடைய பூஜை காணொலிகள் எல்லாமே நமக்கு Aanmeegaalai சேனலில் தான் வரப்போகுது. இங்கே அதாவது Nandhini's வைப்ஸில் காட்சிப்படுத்துதல் அப்படிங்கிற வகையில் நான் வாராகி யார், அவளுடைய பெருமைகள், அவளுடைய பராக்கிரமங்கள், மகாத்மியம் பற்றியான விவரங்களை உங்களுக்கு அழகாக கதை சொல்கிற மாதிரி காட்சிகள் மூலமாக உங்ககிட்ட அந்த கதையை, வரலாறை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ தினந்தோறும் Aanmeegaalai சேனல்லையும் Nandhini's வைப்ஸில் இரண்டு இடத்துலையுமே மாலை வேளையில் வீடியோஸ் வரும். டைமை என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியல, எடிட்டிங்லாம் முடிஞ்சு நான் முடிஞ்ச வரைக்கும் ஆறரை மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே இரண்டு சேனல்லையுமே இந்த வீடியோஸை அப்லோட் பண்ண பார்க்குறேன். உங்களுக்கு சௌகரியப்படுற நேரத்தில் நீங்கள் அதை பார்க்கலாம் அப்படின்றதையும் அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் ஆஷாட நவராத்திரி எல்லா விதமான பாக்கியங்களையும் தரணும் அப்படின்னு சொல்லி அன்னை மீனாட்சியையும் அன்னை வாராகியையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.